Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் இருபத்தி மூன்று. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் கலாத்தியர் நான்கு பனிரெண்டு. சகோதரரே, என்னை போல் ஆகுங்கள் என்று உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்களைப் போலும் ஆனேனே. எனக்கு நீங்கள் அநியாயம் ஒன்றும் செய்யவில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று பவுலின் மூன்றாவது விண்ணப்பத்தை குறித்து தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். அவர் கலாத்திய நாட்டிலுள்ள மக்களை பார்த்து சொல்லுகின்றார், சகோதரரே, என்னை போல் ஆகுங்கள் என்று உங்களை வேண்டிக் கொள்கிறேன். ஏனென்றால் நான் உங்களைப் போல் மாறினேனே, எனக்கு நீங்கள் அநியாயம் ஒன்றும் செய்யவில்லை என்று அவர் தன்னை கலாத்திய மக்களோடு இணைத்துக் கொள்கின்றார். இன்றும் கூட எனக்கு பிரியமானவர்களே, நாம் வாழ்கின்ற இடத்திலே, பணிபுரிகின்ற இடங்களிலே ஒருவேளை நம்மை தனித்து பிரித்து எடுத்துக்கொள்ளாமல் அவர்களோடு ஒன்றாக நாம் சேர்ந்து வாழ அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் அப்பொழுதுதான் கர்த்தருடைய சுவிசேஷத்தை மற்ற மக்களுக்கு நாம் அறிவிக்க இயலும். ஒருவேளை நாம் தனித்து இருந்தால் அந்த சுவிசேஷம் மக்களை போல் போய் சேராது. இதை கருத்திலே கொண்டு பவுல் எவ்வாறு அன்று தன்னை அவர்களோடு இணைத்து கொண்டு அதன் பிறகு அவர் நற்செய்தி அறிவித்து அநேகரை ஆண்டவர் அண்டை வழி நடத்தினார். அதே ஆசீர்வாதத்தை இன்றும் நாம் பெற்று அவர் ஜெபித்த அந்த விண்ணப்பத்தை நாமும் ஜெபித்து மக்கள் மத்தியிலே நாமும் ஆண்டவரை பறைசாற்ற, ஆண்டவரை பற்றி அறிவிக்க, மற்றவர்களை கர்த்தரண்டை திருப்ப நாம் நமது வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் மூலமாக நாங்கள் வசிக்கின்ற பகுதியிலும் அல்லது நாங்கள் பணிபுரிகின்ற இடங்களிலும் உம்மை பிரதிபலிக்கும் மக்களாய் அவர்களோடு இணைந்து செயலாற்ற எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக அமையவும், எங்களை காண்கின்ற மக்கள் உம்மை தெரிந்து கொள்ளவும் உம்மை சார்ந்து வாழவும் அவர்களுக்கு கிருபை செய்வீராக. அது மட்டுமல்ல, அவர்களிலே ஒருவராக மாறியுள்ள எங்களையும் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. ஒருவேளை உலகத்தையும் உலகத்தின் காரியங்களையும் நாங்கள் நாடி செல்லாமல் உன்னதராகிய உம்மையே பின்பற்ற எங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்தும். நீர் எங்களுக்காக ஆலோசனை செய்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டின்படி எங்களுக்கு வழிகாட்டியாகவும் ஆலோசகராகவும் இருக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.